Hi students, good evening. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் 2 2024க்கான அஃபீஷியல் answer key released ஆயிருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ இதில் வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சியான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இது இருக்குது. ஸோ அந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம challenge பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா இந்த ஒரு 2-3 மார்க்கில் மிஸ் ஆகி உட்காந்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா challenge பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்குது. அது எந்தெந்த கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிடலாம், இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ Group4 2025 test batch schedule வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ரைட். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே சார். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கிளைம் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் தான். நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்திரன் கொடுத்துருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கரெக்ட் தான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6th second டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நீங்கள் எடுத்து பாருங்க. ஓகேங்களா? ஆமாம். ஸோ ருத்ரன் அப்படிங்கிறது ரைட் தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணலாம். இதுக்கான மார்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சேலஞ்சு கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பி ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. பி ஆப்ஷன் ஆல்சோ இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ செக் பண்ணதில் பி ஆப்ஷனும் கரெக்டாக வர மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ இதை நம்ம வெரிஃபை பண்ணிவிட்டு இதையும் நம்ம என்ன பண்ணலாம், கிளைமுக்கு விடலாம். ஓகேவா? வெயிட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இவங்க வந்து டி ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? டி ஆன்சரு கொடுத்துருக்குறாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கும் டிக்கும் என்ன வித்தியாசம்? ஓகேங்களா? பி சரியாக போட்டவங்களுக்கு ஏன் இது வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டு கிடையாது, பிக்கும் டிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ஸோ ரெண்டுமே சேம் மாதிரி தானே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம வெரிஃபை பண்ணால் இதை கிளைம் பண்ணலாமா என்னமா அப்படிங்கிறது நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரிய வரும். வெயிட் பண்ணுங்கள், நம்ம இது பண்ணிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இதை இந்த கேள்விலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்னு எனக்கு டவுட்டாக இருக்குது இந்த கேள்விலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கேள்வியா? துவை வேட்டி அப்படிங்கிறதுலாம் ஒரு ஆன்சரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 ரேஞ்சில் கேட்க வேண்டிய கேள்வி. ஸ்டூடெண்ட்ஸை வந்து தப்பு பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.15 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வரும். ஓகேங்களா? ஓகேவா? 6 hours 15 minutes இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சரு. ஸோ 4 ஆப்ஷன்லையுமே இது இல்லை. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 6 கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 6.5 அப்படிங்கிறதும் நியர்பை ஆன்சர் தான், 6ங்கிறது நியர்பை ஆன்சர் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து 6.15 தான் வரும். ஓகேவா? இதையும் நம்ம என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியான தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடி ஓமை அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓமைன்னு இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடி ஓமை அப்படிங்கிறது தான் வரும். ஸோ டைரெக்டாக இதுக்கான ஆன்சர் புக்கில் இல்லை, ஆனால் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ரெடி பண்ணி கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் ஓகே. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெய் படிமம் தான் இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படிமம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா I think ராங்குன்னு நினைக்கிறேன். அதுக்கான எவிடன்ஸ் நம்ம கலெக்ட் பண்ணி என்ன பண்ணலாம், நம்ம challenge பண்ணலாம். வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா 96 வகை சிற்றிலக்கியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தோமா, 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தோமா அந்த சிற்றிலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தனை வரல. ஓகேங்களா? கீர்த்தனை வந்து பார்த்தீங்கன்னா வரல. ஆனால் இப்போ சில சோர்ஸுக்கெல்லாம் பார்க்கும்போது அது வந்து பக்தி இலக்கியத்தில் தான் வருது. ஓகேங்களா? ஆனால் சிறப்பு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தை கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இது அவங்க ஆன்சராக அங்கிருந்து தான் எடுத்து இப்போ ஆன்சராகவும் போட்டிருக்கிறாங்க, கேள்வியும் அங்கிருந்து தான் எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஆனால் 96 வகை சிற்றிலக்கியங்கள் லிஸ்ட்டில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீர்த்தனை வராது, பக்தி இலக்கியத்தில் தான் அது வரும். ஆனால் சிறப்பு தமிழில் அப்படி கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு ஆன்சர் போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கலாம், இதுக்கு ஏதாவது நம்மளுக்கு நல்ல சோர்ஸ் ஏதாவது கிடைச்சா இதையும் நம்ம என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இது வந்து அழகாக கிளைம் பண்ணலாங்க. ஸோ இவங்க கொடுத்துருக்கிறது இதுவும் ரைட்டு தான். ஓகேவா? அந்த ஏ ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரைட்டும் இதுவும் ரைட்டு தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா தென் ப்ளஸ் பாங்கு அப்படின்னு என்ன பண்ணலாம், பிரிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்ஷன் ஏ ஆல்சோ ரைட்டு தான், இது டி ஆல்சோ ரைட்டு. ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ அண்ட் டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆன்சர் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கும் புக் ப்ரூஃப் இருக்குது, இதுக்கும் புக் ப்ரூஃப் இருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டுமே ரைட்டு தான். ஓகேங்களா? ஆப்ஷன் அவங்க தப்பாக செட் பண்ணிட்டாங்க, ரெண்டு வர மாதிரி செட் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு அவங்க என்ன பண்ணி ஆகணும், கிளைம் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், challenge பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். இதுக்கு வந்து கண்டிப்பாக கிளைம் பண்ண முடியாதுங்க, ரைட்டு தான் இது. சிறப்பு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? மேடை பேச்சு எத்தனை நடை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா 5 வகை அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு தமிழில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நடை கிடையாது. ஓகேங்களா? எடுத்தல், தொடுத்தல், முடித்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேடை பேச்சினுடைய வந்து அது என்னது, அது வந்து நடைகள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ 3 அப்படிங்கிறது தப்பு தான். சிறப்பு தமிழில் 5ன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக கொடுத்துருக்குறான். ஓகேங்களா? ஸோ அதனால இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, கிளைம் பண்ண முடியாது. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக கிளைம் பண்ணலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புக்கில் வந்து நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது டேபிளில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பேரியாழ், மகரையாழ், சகோடையாழ், ஓகேங்களா, அண்டு செங்கோட்டியாழ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருப்பாங்க. அதாவது யாழின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு யாழின் வகைகள் பிராக்கெட்ல நம்பர் எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்க அந்த 4 வகைகள் மட்டும் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சராக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் யாழ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா யாழ் இருக்குது. ஸோ 7 வகைகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 போட்டவங்களும் என்ன பண்ணலாம்னா இதை கிளைம் பண்ணுறாங்க, கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நியூ புக்கில் 4 வகைன்னுலாம் வகை 4ன்னுலாம் கொடுத்து நம்பர் கொடுத்துலாம் போடல. 4 வகை மட்டும் அவங்க எத்தனை நரம்பு இருக்குது, அப்படிங்கிறத என்ன பண்ணுவாங்க, போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால 4ங்கிறது ரைட்டாக இருக்கலாம். பட் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா 7ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நிறையா யாழ் இருக்குது, 7 வகையான யாழும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணக்கூடிய கொஸ்டின் தான் இது. இந்த கொஸ்டின் கிளைம் பண்ணலான்னு என்கிட்ட கேட்டீங்க. ஓகேங்களா? சார் ஒரு புக்கில் வந்து நியூ புக்கில் 1881ன்னு போட்டிருக்குது சார், அது கிளைம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி இப்போ கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ண முடியாது. ஓகேங்களா? நீங்கள் எல்லா புக்கும் எடுத்து பார்த்தாலுமே என்ன இருக்கும், 1891 தான். ஓகேங்களா? ஸோ மனோன்மணி நாடக நூலில் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரனார் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1891 தான். ஸோ பழைய புக் எடுத்தாலும் இருக்குது, நியூ புக் எடுத்தாலும் இருக்குது. ஆனால் ஒரு சோர்ஸ் அமுச்சு விட்டாங்க, இது வந்து இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கிட்டயே காட்டினாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் கிடையாது. ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1891 தான். இந்த 1891ங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மேக்ஸிமம் படிச்சிருக்கிற எல்லாத்துக்குமே இந்த இயர் தான் கரெக்ட் அப்படிங்கிறது என்னது எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. கிளைம் பண்ண வேண்டிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின்ஸ் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிளைம் பண்ண வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஒரு 5 கொஸ்டின்ஸுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ண வேண்டிய கொஸ்டின்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஓகேங்களா? இன்னும் ஒரு தடவை நம்ம என்ன பண்ணிடலாம், இதெல்லாம் நம்ம செக் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை நம்ம கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இப்போ நம்ம சொன்னபடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 145 சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இன்ஸ்டியூட்னுடைய ஆன்சர் கீழே பார்த்துட்டு 145 சொன்னாங்க அப்படின்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 138, 137 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மார்க் வித்தியாசப்படுத்தி தான் சொல்லிட்டு இருக்காங்க. கீழே போகுது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1-2 இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா டிக்ரீஸ் ஆகி வந்திருக்கிறதா தான் இப்போதைக்கு தகவல் வந்திருக்குது. ஓகேங்களா? இன்னும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கருத்து கேட்போம். ஓகேங்களா? அவங்களாம் என்ன ரேஞ்சில் மார்க் வந்திருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம ஃபைனல் கட் ஆஃப் சொல்லலாம். அதே மாதிரி இந்த சேலஞ்ச் பண்ணுறதுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணலாம், நான் இன்னொரு வீடியோவும் நான் போடுறேன். ஓகேங்களா? ஸோ ஒரே இதில் நம்ம பண்ணும்போது இப்போதைக்கு பார்த்தோன்னே இதெல்லாம் எனக்கு தோணுது, அதனால இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதுக்கான எவிடன்ஸ் நம்ம இப்போ என்ன பண்ணலாம், Group4க்கு எப்படி நம்ம கலெக்ட் பண்ணோமோ அதே மாதிரி என்ன பண்ணலாம், கலெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா பார்டரில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 140 பக்கமாக இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸு, பாருங்கள், இந்த கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் டவுட் இருந்தால் அதையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து கமெண்ட்ல போடுங்க. அதையும் நம்ம என்ன பண்ணலாம், இது பண்ணலாம். ஓகேங்களா? ரிசர்ச் பண்ணலாம், எப்படி என்ன என்ன ஆன்சர் அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி கண்டிப்பாக ஒட்டுமொத்தமாக எல்லாமே என்ன பண்ணலாம், சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ரெடி ஆகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.